ப்ரைவேட் மீட்டிங் ஸ்பாட்டாக ரெடி பண்ணுறீங்க. இதுதான் உங்கள் கடைசி மீட்டிங்காக இருக்கும். இது சாதாரண வயர் இல்லை, எலக்ட்ரிக்கல் வயர். இதில் கரண்ட் பாஸ் ஆகிட்டு இருக்கு. ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க மேலே இது பட்டா கூட ரெண்டு பேரையும் தூக்கி போட்டுரும். உங்க ரெண்டு பேருக்கு இங்கேயே சமாதி கட்டுறேன்.
கிளாஸும் முடிஞ்சிருச்சு, இன்னும் அவரை காணோம். என்ன வர சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
லேட் ஆயிடுச்சு, சத்யா வேற போயிருப்பா.
Sir sir sir
சொல்லு ஜெனிஃபர்.
சார் எனக்கு ஒரு டவுட்டு.
கேளுங்க. And by the way, book எடுக்காம வந்து டவுட் கேட்குறீங்க. என்ன சப்ஜெக்ட்லேருந்து டவுட் கேட்குறீங்க?
அது வந்து சார் புக்கு ஒரு நிமிஷம் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் சார்.
டைம் ஆகுது, சத்யா வேற வெயிட் பண்ணுவா.
சார் இந்த டாப்பிக்கில் தான் சார் ஒரு சின்ன டவுட்டு.
சீக்கிரம் கேளுங்க.
அது இந்த
கிளியரா? எந்த டவுட்டும் இல்லைல்ல?
ஆ புரிஞ்சிச்சு sir, thank you sir.
Sathya வேற வெயிட் பண்ணுவா. சத்யா, லேட் ஆயிடுச்சா?
இல்ல இல்ல, ரொம்ப சீக்கிரமா வந்துட்டீங்க. எப்போ கிளாஸ் முடிஞ்சுது? இவ்வளோ நேரம் என்னங்க பண்ணிட்டு இருந்தீங்க?
அது ஸ்டூடெண்ட்ஸ் டவுட் கேட்டாங்க, அதான் கிளியர் பண்ணிட்டு இருந்தேன்.
யாரு அந்த ஜெனிஃபரா?
ஆமாம், அது எப்படி உனக்கு தெரியும்?
அவ உங்ககிட்ட டவுட் கேட்கல, உங்களை ட்ரை பண்றா.
நான் என்ன அவ்வளோ ஹேண்ட்ஸமாவா இருக்கேன்? ஏய், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, எதுக்கு சிரிக்கிற?
இல்ல, உங்களை அவ ட்ரை பண்றா, நீங்க வேற ஹேண்ட்ஸமா இருக்கணான்னு கேக்குறீங்களா? எனக்கு சிரிப்பு தான் வருது.
அப்போ நான் ஹேண்ட்ஸமா இல்லையா?
அது அது நீங்க அங்க நின்று கேட்கலாமே, எதுக்கு இவ்வளோ கிட்ட இருந்து கேக்குறீங்க?
ம், உனக்கு காது கேட்காதுன்னு நினச்சேன், அதான் கிட்ட வந்து கேட்குறேன். ஏய் ஏய் ஏய், கூல் கூல் கூல், கோவப்படாத. ஏய் சத்யா,
ஏங்க அதுக்கு எதுக்கு இவ்வளோ பக்கத்தில் வந்து நிற்கிறீங்க?
நான் இன்னும் பக்கத்தில் கூட வருவேன்.
அர்ஜுன் தள்ளி போங்க.
ஐய வையி, அதுக்காக தானே காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன நீ நகர்ந்து போனா நான் வரமாட்டேன்னு நினச்சியா? நீ தள்ளி போக போக நான் வந்துக்கிட்டே தான் இருப்பேன். சத்யா, இங்கே மட்டும் இல்லை, எங்கே போனாலும் உன் கூடவே நான் வருவேன். அது எந்த இடமா இருந்தாலும், சொர்க்கமாக இருந்தாலும் சரி, செத்தாலும் ஒன்றா சாகலாம்.
ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? வாயில நல்ல வார்த்தையே வராதா?
நான் சீரியஸாக தான் சொல்கிறேன்.
ம், அது சாகும்போது நானே உங்களை கூட்டிட்டு போயிடுறேன். இப்போ அதை பற்றி எல்லாம் ஒன்றும் பேச வேண்டாம்.
அதுவும் சரிதான். அதை பற்றியெல்லாம் பேசி எதுக்கு நம்ம டைமை வேஸ்ட் பண்ணணும்?
எங்க தள்ளி இல்லைங்க, இது காலேஜ்.
ம்ஹும்.
ஏண்டி ஜெனிஃபர், சத்யாவை பாத்தியா? ஐயோ நிலா என்னதான் தேடுறா, அப்புறம் பார்க்கலாம், பாய்.
இந்த நிலா சும்மாவே இருக்க மாட்டா. ஏன் சத்யா இல்லாம அவளால எங்கேயும் போக முடியாதா? முதல்ல இவளுங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும். மனுஷனை ஃப்ரீயா ரொமான்ஸ் கூட பண்ண விட மாட்றா. எஸ்கே போயிட்டா. பிரியங்கா, ஒர்க் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆல் ஃபைன் சார், எல்லாம் சூப்பராக போயிட்டு இருக்கு.
Where is Chitra? Call her.
Okay sir.
என்ன ஆச்சு? காலையிலேருந்து தலை சுத்திக்கிட்டே இருக்கு. இது மாதிரி எனக்கு இருந்ததே இல்லை. ஈவினிங் ஹாஸ்பிட்டல் போகணும். பிரியங்கா.
சார் சொல்லுங்க சார்.
ராஜசேகர் சாருக்கு என்னாச்சு? காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். He is not feeling well, right?
ஆமாம் சார், என்னன்னே தெரியல, அடிக்கடி உட்காந்துக்கிட்டே இருக்காரு. அவர் இந்த மாதிரி உட்காந்து நான் பார்த்ததே இல்லை சார். ஆனால் இப்போ திடீர் திடீர்னு உட்கார்றாரு.
ஒன்று பண்ணுங்க, நீங்கள் அவரை ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க. ஏதாவது ஒர்க் இருந்தால் நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே சார். சார் சித்ராவை கூட்டிகிட்டு வர சொன்னார், நான் போய் பார்க்குறேன் சார்.
ஓகே, சித்ராவை நான் வர சொல்கிறேன். நீங்கள் போய் அவருக்கு ஒரு ஜூஸ் அரேஞ்ச் பண்ணுங்க.
Okay sir.
Fresh ஜூஸாக வாங்கிட்டு வர சொல்லுங்க. And tell him to take rest. I will take care of everything.
Okay sir, நான் போய் சொல்கிறேன் சார்.
சார், சித்ரா வராங்க சார். சார், நான் போய் உங்களுக்கு ஜூஸ் எடுத்துகிட்டு வரேன்.
No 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 no, I don't want juice.
இல்லை சார், நானும் காலையிலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் ரெஸ்ட் எடுங்க சார். ஏதாவது ஒர்க் இருந்தால் சொல்லுங்கள், ஆதி சார் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. உங்களை ரெஸ்ட் எடுக்க சொல்லி ஆதி சார் தான் சார் சொன்னார்.
ஆதியா?
ஆமாம் சார், உங்களை ரெஸ்ட் எடுக்க சொன்னார். உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்குன்னா அவர்கிட்ட சொல்ல சொன்னார். அவர் முடிக்கிறேன்னு சொன்னார் சார். நீங்கள் எந்த வேலையும் பார்க்க வேண்டாம்னு சொன்னார். ஈவினிங் ஹாஸ்பிட்டல் போகணுன்னா கூட வரேன்னு சொன்னார்.
Hospital? No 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 no, hospital போக வேண்டிய அவசியம்லாம் எதுவும் இல்லை. ஜஸ்ட் டயர்ட்னஸ், அவ்வளோதான். அதை நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே சார், அப்போ நான் போய் ஜூஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறேன். சார், கூப்பிட்டீங்களா?
எஸ் மிஸ் சித்ரா, ஒர்க் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? டீம் எல்லாம் எப்படி கோஆப்ரேட் பண்ணுறாங்க?
ஆல் ஃபைன் சார், எல்லாம் சூப்பராக போயிட்டுருக்கு. பை the way, production ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நடந்துட்டுருக்கு. நம்ம அசியூம் பண்ண மாதிரி ஒன் வீக்கில் வர வேண்டிய ப்ரொடக்ஷன் வெறும் அஞ்சு நாள்லேயே கிடைச்சிரும் சார். ஸோ நம்ம ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணலாம்.
நோ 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 நோ, இப்போ ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ண வேண்டாம். அந்த ஒன் வீக்கில் எவ்வளோ ப்ராடக்ட் கொண்டு வர முடியுதோ அதை மட்டும் இப்போ பண்ணிக்கிட்டு இருங்க. இதில் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும்போது நம்ம ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
Okay sir.
And இன்னொரு விஷயம், நாளைக்கு ஏபிசி ஏர்லைன்ஸ்லேருந்து நம்ம ஆஃபீஸ்க்கு வராங்க.
ஏபிசி ஏர்லைனா? அங்கேருந்து எதுக்கு சார் வராங்க?
அங்கே ஒர்க் பண்ணுற ஏரோஸ்டர்ஸ்க்கு யூனிஃபார்முக்காக மெட்டீரியல் பார்க்க வராங்க. அண்ட் டிசைன் நம்மளோட டிசைன் தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போய் ஒரு நல்ல டிசைன்ஸாக ரெடி பண்ணுங்க. நாளைக்கு உங்களுக்கு கொடுக்கணும். ஒரு ரெண்டு மூணு டிசைன் போடுங்க. அதில் எது பெட்டராக இருக்கோ அதை நான் சூஸ் பண்ணுறேன். இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆச்சுன்னா நம்ம கம்பெனியோட லெவல் மாறிடும்.
ஷியோர் சார், அப்போ நான் அதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணுறேன். டிசைன்ஸ் போட்டுடலாம் சார். கலர்ஸ் அது எப்படி பண்ணுறது?
யூனிஃபார்மோட கலர்ஸ்லாம் அவங்களோட சாய்ஸ். ஸோ நம்ம டிசைன்ஸ் மட்டும் ரெடி பண்ணால் போதும். அவங்க எந்த கலரில் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அண்ட் ஃபேப்ரிக் பெஸ்ட் குவாலிட்டி ஃபேப்ரிக்காக இருக்கணும். இதுதான் நமக்கு டேர்னிங் பாயிண்ட். ஸோ எல்லாத்தையும் டேக் கேர் பண்ணிக்கோங்க.
ஓகே சார், அப்போ நாளைக்கு நான் டிசைன் ரெடி பண்ணிடுறேன்.
Okay, you carry on.
ஏய், உன்னை கூப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆகுது? இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த?
சார் அது வந்து இங்கே தான் சார் வந்தேன். கிளாஸ் முடியட்டும்னு வெயிட் பண்ணேன்.
இங்கே பார், நான் எப்போ கூப்பிட்டாலும் கூப்பிட்ட அடுத்த ரெண்டு நிமிஷத்துல நீ என் முன்னாடி வந்து நிற்கணும். இல்லை நடக்கிறதே வேற. புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுது சார்.
நான் உன்கிட்ட அன்னைக்கு என்ன சொன்னேன்? இனிமே இந்த மாதிரி துப்பட்டா இல்லாமல் சுடிதார் போடுறது, முடியை விரிச்சுக்கிட்டு வர்றதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா? முடியை இனி பின்னி தான் போட்டுட்டு வரணும் நீ. என்ன இது குதிரைவாலு நல்லாவா இருக்கு? பின்னி போட்டுட்டு வர.
ஆ சரி சார்.
அண்ட் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இன்னும் ரெண்டே மாதம்தான். இந்த ரெண்டு மாசத்துல காலேஜ் முடிஞ்சிரும். அடுத்து உடனே நமக்கு கல்யாணம். ஸோ இப்போவே குடும்ப பொண்ணா நடந்துக்கோ. சமைக்க தெரியும்ல?
ஆ தெரியாது சார்.
முதல்ல அதை கற்றுக்கோ. கல்யாணத்துக்கு அப்புறம் நீயும் நானும் மட்டும்தான் இருப்போம். அம்மா இங்கே வரமாட்டாங்க. ஸோ நீ தான் நான் காலேஜ் போகிறதுக்கு குக் பண்ணி கொடுக்கணும். எல்லா ஹவுஸ் ஹோல்ட் ஆக்டிவிட்டீஸும் தெரிஞ்சு வச்சுக்கோ. புரிஞ்சுதா?
புரிஞ்சுது சார்.
கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னோட ஒரே வேலை எனக்கு பொண்டாட்டியாக வேலை பார்க்கறது மட்டும்தான். இந்த வேலைக்கு போகிறது, சம்பாதிக்கிறது, இண்டிபெண்ட் உமன், அந்த மாதிரி கான்செப்ட் எல்லாம் என்கிட்ட கொண்டு தயவு செஞ்சு வந்துடாத. புரிஞ்சுதா?
புரிஞ்சுது சார்.
கிளம்பு.
ம்.
உன்னை என்ன கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி சந்தோஷமா வாழவா கல்யாணம் பண்ற? என்ன என்ன அசிங்கப்படுத்தின அந்த அர்ஜுனை பழி வாங்குறதுக்கு தான் உன்னை கல்யாணமே பண்ற. நீ சிந்துற ஒவ்வொரு கண்ணீரும் என்னோட வெற்றி. அந்த அர்ஜுனை இப்படிதான் நான் தாக்க போறேன். அர்ஜுன், என்கிட்டயே உன் முதிர மவனை ஏண்டா இந்த ராகுல் கிட்ட வச்சுக்கிட்டோன்னு நீ நினைப்ப?
டேய் மச்சான், நிலா ஏன்டா அழுதுகிட்டே போறா? நானும் ரெண்டு நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த ராகுல் சார் இவளை என்னமோ சொல்லி மிரட்டுறாருடா. அதனால தான் அவள் அழுதுகிட்டே போறா. என்னவா இருக்கும்?
டேய் பவி, உனக்கு விஷயம் தெரியாதாடா?
என்னடா விஷயம்?
நம்ம ராகுல் சார் இருக்காரு இல்லை, ராகுல் சார் அவருக்கும் நிலாவுக்கும் கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டாங்க.
டேய் அஜய், என்னடா சொல்ற? ஏன் நிலாவுக்கா? டேய், அவ என் அஞ்சலை மச்சான், என் அஞ்சலை. அவளுக்கு இன்னொருத்தரோட கல்யாணமா?
ஆமாண்டா, உன்கிட்ட சொன்னால் வருத்தப்படுவியன்னு தான் சொல்லாமல் இருந்தோம். என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் தெரிய தானே போகுது.
சட்டை கிழிஞ்சிடுச்சா தச்சு முடிச்சுக்கலாம், நெஞ்சு கிழிஞ்சிடுச்சே எங்க முறையிடலாம். டேய், என்னால முடியலடா, தலையெல்லாம் சுத்துதுடா.
டேய் பவி, நிலாவோட அண்ணனும் இங்கே ப்ரொஃபஸரு, நிலாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறவரும் இங்கே ப்ரொஃபஸரு. தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனையில் மாட்டின என்ன ஆகும் தெரியும்ல? நீ நிலா பக்கமே தலை வச்சு படுக்காத.
மச்சான், என் நிலா மச்சான், என் அஞ்சலை மச்சான், இத்தனை வருஷமா பொத்தி பொத்தி வச்சிருந்தேன் நிலாவை. கடைசி வருஷம் வந்து எவனோ கொத்தி தூக்கிட்டு போயிட்டான்டா.
டேய் பவி, அர்ஜுன் சார் பின்னாடி வராரு.
வாடா மச்சான், கேண்டீன் போகலாம். உனக்கு என்ன வேணும்? சமோசா வேணுமா? பஜ்ஜி வேணுமா? டீ வேணுமா?
அட பாவி, நிமிஷத்துக்கு ஒருக்கா மாறியேடா.
என்னப்பா வீட்டில் எல்லாம் சௌக்கியமா?
எங்களுக்கு என்ன தலைவரே, எல்லாம் சௌக்கியம்.
ஊர்ல அங்கங்க மழை தண்ணி தேங்கி நிக்குது. அதுக்கு ஒரு வடிகாலை கட்டணும். அந்த வடிகாலை அமைச்சு தண்ணியை குளத்து பக்கம் விட போறோம்.
நல்ல விஷயம்தான் தலைவரே, கொசு தொல்லை தாங்க முடியல.
வடிகால் அமைக்கிறதுனால எல்லார் வீட்டு முன்னாடியும் ஒரு வடிகால் அமைக்கிற மாதிரி இருக்கும். அதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ஒரு கடுதாசி போட்டு கொடுத்துருங்க. இல்லைன்னா நம்மளால ஒழுங்கா வடிகால் அமைக்க முடியாது. இந்த தண்ணியும் அங்கங்க தேங்கி நிற்கிறதும் குறையாது. ஊர்ல பிள்ளைங்கெல்லாம் பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்குங்க. இந்த கொசு தொல்லை தாங்க முடியல. கொசு மருந்து அடிச்சா மட்டும் சரி வராது, தண்ணி தேங்காமலும் பாதுகாக்கணும். அதனால ஊர்ல எல்லார்கிட்டயும் நாங்க கேட்டுட்டு இருக்கோம், வடிகால் அமைக்கிறதுல உனக்கு சம்மதம் தானே? வடிகால் இந்த வழியா தான் வெட்ட போறோம். அதான் இடத்த பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னையா நீங்க நல்ல விஷயம் பண்றீங்க, இதுக்கு எப்படி நான் தடை சொல்லுவேன்? வடிகால் தாராளமாக வெட்டிக்கோங்க, தண்ணியை குளத்து பக்கம் திருப்பி விட்டுருங்க. ஊர்லையாவது தண்ணி தேங்காம நிற்கும், கொசு தொல்லையும் குறையும். அப்புறம் ஐயா,
ம் சொல்லுங்க.
அந்த பின்னால் இருக்கிற குளத்துல ஆகாய தாமரை நிறைய வளர்ந்து போய் கிடக்கு. அதனால கொசு தொல்லை அதிகமாக இருக்கு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னப்போ குளம் குத்தகைக்கு விட்டாங்க. மீன் வளர்க்கறதுக்காக அந்த குளத்தை சுத்தப்படுத்தினாங்க. ஆனால் அந்த குளத்துல மீனும் ஒழுங்காக வளரலனால குளத்தை யாரும் பராமரிக்கல. மறுபடியும் அந்த செடி வளர ஆரம்பிச்சிருச்சு. அதை எடுக்க எடுக்க அந்த செடி திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கியா. அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணால் நல்லா இருக்கும். வீட்டிலலாம் பிள்ளைங்க இருக்காங்க. இந்த தெரு ஃபுல்லாக அதே பிரச்சனை தான்யா. ஒரே கொசு தொல்லை.
அப்படியா? நான் அதை சுத்தம் பண்ண சொல்றேன். இன்னைக்கு சாயங்காலமே ஊர் முழுக்க கொசு மருந்து அடிக்க சொல்றேன்.
நல்லதுயா.
மாமா எங்க நின்றுட்டு இருக்காரு? இங்க நின்னா நமக்கு பிரச்சனை. முதல்ல உள்ள போவோம். என்ன நீ இன்னைக்கு சீக்கிரமா கிளம்பிட்ட?
இன்னைக்கு பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங், அதான் சீக்கிரமாக கிளம்பிட்டேன்.
ஓ அப்படியா? உன் அப்பா ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாரா?
அவர் போனால் தானே நீங்கள் உள்ளே வருவீங்க. என்னமோ தெரியாத மாதிரி கேட்குறீங்க.
இல்லை, அதுக்கு கேட்கல. நேற்று ஏதோ உடம்பு சரியில்லைன்னு.
உடம்பு சரியில்லையா? யார் சொன்னாங்க?
இல்லை தெரியல, நான் அப்படி நினச்சேன்.
ஆமாங்க, ஆனால் நேற்று வேலைக்கு கிளம்பும்போது அவருக்கு தலை சுத்தல் வந்துடுச்சு. ஹாஸ்பிட்டல் போகலாம் வாங்கன்னு கூப்பிட்டாலும் வரமாட்றாரு. ஆஃபீஸ் ஆஃபீஸ்னு ஆஃபீஸ்லேயே இருக்காரு. அவருக்கு வேலை மட்டும்தாங்க.
அவர் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போகிறாரு, அதனால கூட அவருக்கு இப்படி இருக்கலாம். நீங்கள் ஏன் அங்கே வந்துடக்கூடாது? உங்கள் வீடு தான் அங்கே இருக்கு இல்லை, அங்கேயே வந்திருக்கலாமே. இந்த கிராமத்தில் நீ வேலை பார்க்கணுமா?
இங்கே வேலை பார்க்குறது எனக்கு நிம்மதின்னு தான் நான் இங்கே வந்தேன். எனக்காக அப்பாவும் என் கூட வந்து இருக்காரு. ஆனால் அவர் எனக்காக கஷ்டப்படுறதை பார்த்தா எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. என்னால் தான் அவர் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி ஆஃபீஸ் போக வேண்டியதாக இருக்குது.
அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஏன் வெக்கேட் பண்ணிக்கிட்டு அங்கே வரக்கூடாது?
ஆனால் எனக்கு ஸ்கூல் தான் எல்லாமே. என்னால் ஸ்கூலை விட்டு வர முடியாது.
உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. அப்பா முக்கியமாக ஸ்கூல் முக்கியமானு யோசிக்கவா முடியும்? நம்ம தான் ஒரு முடிவுக்கு வரணும். நீ அங்கே இருந்தீன்னா அவர் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதனால சொன்னேன். மற்றபடி உன் விருப்பம்.
அது சரிதாங்க. ஆனால்
உள்ள இருக்கீங்களா டீச்சர்?
ஐயோ மாமா,
என்னாச்சுங்க?
மாமா என்னை பார்த்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு மட்டும் நான் இங்கே வந்தது தெரிஞ்சது பிரச்சனை பெருசாயிடும். நான் உள்ள போறேன், நீ ஏதாவது சொல்லி சமாளி.
வீட்டில் யாரு?
ஆ உள்ளே வாங்க சார், வாங்க சார். அப்பா இப்போதான் வெளியே போனார்.
நான் உங்களை தான் பார்க்க வந்தேன். வீட்டு பிரச்சனை, குடும்ப பிரச்சனை அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பொது வேலைக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன்.
சொல்லுங்க சார்.
ஊர்ல மழை தண்ணி தேங்கி நிற்குது, அதுக்கு வடிகால் அமைக்கணும். அதான் ஊர் மக்கள் எல்லாருக்கிட்டையும் அதுக்கு விருப்பம்னு ஒரு கடுதாசில கையெழுத்து வாங்கணும். இன்னைக்கு தான் ஏதோ பேரண்ட் டீச்சர் மீட்டிங் ஆமே, அதான் ஊர்ல இருக்கிற எல்லாரும் அங்கே வருவாங்க. அவங்ககிட்ட ஒரு லெட்டர் எழுதி அதில் கையெழுத்து மட்டும் வாங்கி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, வேலை சுமூகமாக முடியும்.
அதுக்கு என்ன சார், கண்டிப்பாக.
சரிங்கம்மா. அப்பா வீட்டில் இருக்காரோ? வெளியே செருப்பு கணக்கு.
அது அவர் வேலைக்கு போயிட்டாரு. அது அவரோட இன்னொரு செருப்பு.
ஓஹோ சரிம்மா. எனக்கு அந்த கடுதாசி எழுதி ஊர் சனங்க இல்லை கையெழுத்து மட்டும் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா போதும். மற்ற வேலையை நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்கய்யா, நான் பார்த்துக்கிறேன்.
அப்போ நான் வரேம்மா.
ஆ
போயிட்டாரா?
ஏங்க, எத்தனை நாளைக்குங்க இந்த மாதிரி மறைஞ்சு மறைஞ்சு நம்ம பேசுறது? எனக்கே சங்கட்டமாக இருக்குங்க. ஏதோ தகாத உறவில் இருக்கிறவங்க திருட்டுத்தனமாக வந்து சந்திக்கிற மாதிரி இருக்குங்க.
ஏ தியா, அப்படிலாம் சொல்லாத. உனக்கு அப்படி இருந்ததுன்னா இனி நான் வர்றதை நிறுத்திக்கிறேன்.
ஏங்க, நான் வர வேணான்னு சொல்லலை.
இல்லை தியா, உன் கஷ்டம் எனக்கு புரியுது. கொஞ்ச நாள் டைம் கொடு, நம்ம விஷயத்தை அம்மா கிட்ட பேசுகிறேன். பேசின உடனே உன்னை கூட்டிகிட்டு போயிடுறேன். இப்போதான் வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு எல்லாம் நார்மல் வந்திருக்கு. அதனால எனக்காக இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் வெயிட் பண்ணு. அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி உன்னை நான் கூட்டிகிட்டு போயிருந்தியா. அண்ட் நான் இங்கே வர்றது உனக்கு தர்ம சங்கடத்தை ஆளாக்குதுன்னா நான் இனி வரல.
ஏங்க, நான் அப்படி சொல்லலைங்க. உங்களை பார்க்காம என்னாலேயே இருக்க முடியாதுங்க. ஆனால் யாருக்கும் தெரியாமல் திருட்டுத்தனமாக பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. அதனால தான் சொன்னேன் தவிர உங்களை வர வேண்டாம் நான் சொல்லலைங்க. நான் சொன்னது ஏதாவது உங்களை காயப்படுத்தி இருந்ததுன்னா என்னை மன்னிச்சிருங்க ஆதி.
ஹே தியா, என்கிட்ட எதுக்கு சாரி எல்லாம் சொல்லிட்டு இருக்க? நமக்குள்ள சாரி தேங்க்ஸ்லாம் வேண்டாம். சரி, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.